அமெரிக்கால ரீசன்ட் டைம்ஸா வந்து F1 student visa வந்து நிறைய ரிவோக் பண்ணப்பட்டது. அது மட்டும் இல்ல, ஸ்டூடெண்ட் வந்து லீகலா அமெரிக்காவில் இருக்கக்கூடியதற்கான அந்த ஸ்டேட்டஸ் வந்து டெர்மினேட் பண்ணப்பட்டது. இதனால trump administration மேல நிறைய விமர்சனங்களுமே முன்வைக்கப்பட்டது. சடனா எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட அந்த ஸ்டேட்டஸ் வந்து டெர்மினேட் பண்ண காரணத்தினால இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாருக்குமே ரைஸ் ஆச்சு. இப்போ இதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம், F1 student visa use பண்றவங்களோட விசாக்கள் நிறைய ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு. அதுல 50% இந்திய மாணவர்களோடது அப்படிங்கறது சொல்லியிருந்தாங்க. அவங்களோட விசா ரிவோக் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் எதற்காக ரிவோக் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையுமே அவங்க சொல்லல. சோ இதனால ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா தலைமறைவாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்க போலீஸ் வந்து என்ன அரெஸ்ட் பண்ணிருவாங்களோ, நான் எதுவுமே செய்யலையே, இப்ப எதுக்கு என்னோட விசாவை வந்து ரிவோக் பண்ணிருக்காங்க, இப்ப எதுக்கு வந்து என்னோட SCVS அந்த ஸ்டேட்டஸை டெர்மினேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலையில தலைமறைவாகி விட்டதாக சொல்றாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயத்தோட போயிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, காலேஜ்லயுமே வந்து அவங்களோட SCVS வந்து டெர்மினேட் பண்ண காரணத்தினால லீகலா நீங்க அமெரிக்கால இருக்க முடியாது, அதனால நீங்க இங்க படிக்கவும் முடியாது அப்படிங்கிறத அவங்களோட யூனிவர்சிட்டிஸுமே அதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால அமெரிக்கால போயிட்டு படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரு நாடு கடத்தப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தோடையும் சரி அவங்க அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்துட்டு வருது. சில பேர் அவங்க ஊருக்கே போயிடலாம் அப்படிங்கிற டெசிஷனுக்கு வந்திருக்காங்க. இன்னும் சில பேர் அங்கேயே தலைமறைவாகி இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் சில மாணவர்கள் வந்து trump அட்மினிஸ்ட்ரேஷனை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. அந்த கோர்ட்ல கேஸ் போட்டதுக்கு அப்புறம் இத விசாரணை எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. நிறைய ஸ்டூடெண்டோட அந்த ஒரு இன்ஃபர்மேஷனை NCICல இருந்து எடுத்திருக்காங்க. NCIC அப்படிங்கிறது நேஷனல் கிரைம் இன்ஃபர்மேஷன் சென்டர். இதுல அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் இதுல வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பார்த்தா கிடைக்கும். அவங்களோட நேம் இதுல ஆட் பண்ணப்பட்டிருக்கும். நீங்க டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம போயிருக்கீங்க, ஸ்பீடா வண்டி ஓட்டிட்டு போயிருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களோட நேம் இதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். அதே மாதிரி போலீஸ் உங்ககிட்ட ஒரு விசாரணை செஞ்சிருக்காங்க. சும்மா ஒரு சின்ன விஷயத்துக்காக உங்க ஃப்ரெண்டு பண்ண தப்புக்காக உங்ககிட்டயுமே விசாரணை வந்து நடத்திருக்காங்க அப்படின்னாலுமே இதுல வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் அப்படிங்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஆல்ரெடி ஒரு கேஸ்ல மாட்டிட்டு அந்த கேஸ்ல வந்து முடிச்சு வைக்கப்பட்ட கேஸா இருந்தாலுமே சரி உங்களோட பேர் இதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். சோ இப்போ என்ன ஆயிருச்சு அப்படின்னா இதுல இருந்து நேம்ஸை எடுத்திருக்காங்க. அதாவது NCIS அப்படின்னா குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவங்க, கைது செய்யப்பட்டவங்க, குற்ற வழக்கு தொடராம அவங்களோட வழக்கு பாதியிலேயே நிறுத்தியிருந்தாலுமே இதுல நேம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். அப்புறம் காணாமல் போனவர்கள் அப்படிங்கிற ஒரு மிஸ்ஸிங் கேஸ் இருந்தாலுமே இதுல நேம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். அதாவது போலீசார் ஒருத்தரை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க அப்படின்னாலே நேம் வந்து இதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். ஸோ நேம் இதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கங்காட்டி சில ஸ்டூடெண்ட் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அமெரிக்கால F1 student visa வச்சிருக்கவங்க எல்லாரோட நேமையும் NCICல கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. இதுல யாராவது நேம் இதுல ரெஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இதுல இருந்து சில நேம்ஸை ஃபில்டர் பண்ணி அவங்களோட லீகல் ஸ்டேட்டஸை டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. இதனாலதான் நிறைய ஸ்டூடெண்டோட லீகல் ஸ்டேட்டஸ் வந்து டெர்மினேட் பண்ணப்பட்டதா சொல்லப்பட்டது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேஸ் போட்ட காரணத்தினால இதை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. கோர்ட்ல ஜட்ஜும் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, விசாரிக்காமலேயே அவங்களோட லீகல் ஸ்டேட்டஸை டெர்மினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் அதுக்கப்புறம் எடுத்த நடவடிக்கைக்கு அப்புறம் தான் அவங்களோட லீகல் ஸ்டேட்டஸ் மறுபடியும் SCVSல வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ இப்போ F1 student visa வச்சிருக்கிறவங்க ஆல்ரெடி ஏதாவது கேஸ்ல தெரியாம மாட்டியிருந்தாலும் நம்மளோட விசா ரிவோக் பண்றதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறதுல கரெக்டா செயல்படணும் அப்படிங்கறத தான் இப்போ சொல்லியிருக்காங்க.